தமிழ் சினிமாவில் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படம் புது நெல்லு புது நாத்து. இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகை ruthra. இப்படத்தை தொடர்ந்து இவர் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான சூப்பர் ஹிட்டான கிழக்கு சீமையிலே படத்திலும் நடித்துள்ளார். இவர் கிழக்கு சீமையிலே படத்தில் நடிகை ராதிகாவின் மகளாக பேச்சு என்ற முதன்மை கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்துள்ளார். மேலும் இப்படத்தில் இடம்பெற்றுள்ள ஆத்தங்கரை மரமே என்ற பாடல் மூலம் இவர் அனைவர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்தார். நடிகை ruthra தமிழை விட மலையாளத்தில் பெருமளவில் பிரபலமானவர். மலையாளத்தில் ஏராளமான படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். மேலும் நடிகை ruthra தற்போது பட வாய்ப்புகள் சற்று குறைந்த நிலையில் தமிழ் மலையாள தொடர்களில் நடித்து வருகிறார். இந்நிலையில் ஆத்தங்கர மரமே பாடலில் கிராமத்து சின்ன பெண்ணாக வந்த இவர் தற்போது மாடர்ன் உடையில் கலக்கலாக இருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அட, அந்த படத்தில் பார்க்கும்போது பாவாடை தாவணியில் சிக்குன்னு இருந்தாங்க, இப்போ மாடர்ன் உடையில் சும்மா டக்கராக இருக்காங்களே அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட் அள்ளி தெளித்து வராங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.